ஆகாஷ்வாணி.
நேயர்களே, மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணலின் மூன்றாம் பகுதி. பங்கேற்பவர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறை முன்னாள் செயலர். உடன் உரையாடுபவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மத்திய அரசு பதவியேற்ற பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகள் வியந்து பார்க்கின்றன. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு லட்சம் கோடி என்ற இலக்குடன் வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுக்கும் நோக்கில் அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதமாகும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான நேரடி அந்நிய முதலீடுகள் எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளதாக அரசு கூறியுள்ளது. உலக சந்தையில் இந்திய விண்வெளி திட்டங்கள் இரண்டு சதவீதம் வகிப்பதாகவும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இது நாலாயிரத்தி நாலு நானூறு கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு உயரும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்து தற்போது சர்வதேச அமைப்புகளில் பணியாற்றி வரும் திரு ஆர் சுவாமிநாதன். அவர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் முன்னாள் செயலராகவும் பதவி வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரியாக பணியாற்ற தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச அணுசக்தி முகமையின் விருது பெற்றவர். அமைதிக்கான நோபல் பரிசு தேர்வு குழுவிலும் அவர் இடம்பெற்றார். ஆஸ்திரியா, மாண்டினெக்ரோ, ஈஜிப்ட், அரபு நாடுகளின் இந்திய தூதராகவும் அணுசக்தி துறையின் செயலராகவும் அவர் செயல்பட்டார். அவரை நமது நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், நீங்கள் தமிழில் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வெளியுறவுத்துறையின் மூலமாக ஆல் இண்டியா ரேடியோ தமிழில் கிடைச்ச முதல் பெரிய இன்டர்வியூ இதுதான் நினைக்கிறேன். உங்களுடைய ஸ்கூலிங் எல்லாம் எங்கே இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
படிச்சதெல்லாம் தமிழ் மீடியத்தில் எஸ்எஸ்எல்சி வரைக்கும்.
ஓ! எந்த ஸ்கூல் சார்?
நான் நிறைய ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். நான் படிச்சது வந்து ஆரம்பிச்சது ராமநாதபுரம், அப்புறம் நாமக்கல், அப்புறம் திருப்பூர். எங்க அப்பா வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தார். அப்புறம் வந்து எஸ்எஸ்எல்சி படிச்சது இது Gomathi Ambal government high school, Sankaran Kovil, Tirunelveli. அதுக்கப்புறம் நான் பியூசி சென்ட் ஜோசப்ஸ்ல படித்தேன். இன்ஜினியரிங் கோயம்புத்தூர்ல பண்ணேன். இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் என்பிசியில பண்ணேன். அந்த என்பிசியில பண்ணும்போது செகண்ட் இயர்ல இந்த எக்ஸாம் எழுதி ஃபாரின் சர்வீஸ் ஜாயின் பண்ணேன்.
ஸோ இவ்ளோ இவ்ளோ நம்ம வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வளர்ச்சி அடைந்து வரும் நாடாக நம்ம கருதப்படுறோம். ஏன்னா, இந்தியா அப்படின்னு சொல்லும்போது அ எல்லா விஷயத்துக்குமே வந்து நம்மள கூப்பிடக்கூடிய ஒரு அ முக்கியமான நிலையில நம்ம இருக்கோம். அ அப்படி இருக்கும்போது இந்த ஐநா பாதுகாப்பு குழுவுல வந்து நமக்கு இன்னும் இடம் குடுக்காம இருக்காங்க. அ நம்மளும் வந்து அது அது தொடர்பாக நெறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. நம்மளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு சார்? அதாவது நம்மளுடைய பாதுகாப்பு துறையின் முக்கியத்துவம் வந்து உலக நாடுகளுக்கு ஒப்பிடும்போது என்ன மாதிரியா இருக்கு? அப்புறம் இந்த அ ஐநா பாதுகாப்பு குழுவுல நம்ம என்ன மாதிரியான செயல்பாட்டுல இருக்கோம் அப்படின்றத சொல்லுங்க.
ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த ராணுவ சக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ராணுவ சக்திங்கிறது எதை பொறுத்ததுனாக்கா மனித பலம், அதுக்கப்புறம் நம்ம கிட்ட என்னென்ன எக்யூப்மெண்ட் இருக்கு, அதை எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து ராணுவ சக்தின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நாலாயிரம் நிலையில இருக்கு. உங்க ஐநா சபை எப்படி சொன்னீங்க. இப்ப ஐநா சபை வந்து இந்த பீஸ் கீப்பிங் மிஷன் அப்படின்னு ஒரு நிறையா உண்டு. ஸோ அந்த பீஸ் கீப்பிங் மிஷன், அதாவது உலக போராடும் படைகள், அதுலேயும் நம்ம வந்து நிறைய இருக்கும்.
அமைதி. ம். ம்.
அதில் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய டெவலப்மெண்ட் வந்து இந்த இதில் இருக்காங்க. இதை தவிர நம்ம லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொன்ன வந்து இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பழங்காலத்தில் நம்ம நாலாவது இடத்துல இருக்கும்.
ம்.
வணிக படத்தை பார்த்தாக்கா நம்ம உலகத்தில் ரெண்டாவது விஷயத்துல இருக்கும். இதை தவிர இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னாக்கா, சில ராணுவங்களுக்கு வந்து ஒரு அனுபவம், அதாவது பயிற்சி நிறையா. நம்ம ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இது மிகவும் அனுபவம் வாய்ந்தது, மிகவும் பயிற்சி பெற்றது. பட்ஜெட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராணுவத்துல நம்ம எவ்வளவு செலவு செய்கிறோம்னு பார்த்தாக்க அது வந்து நம்மளுக்கு நாலாவது பெரிய பட்ஜெட் ஒன்றானது. இது தவிர இன்னும் முக்கியமாக பார்க்கணும் அணு ஆயுதம். அதாவது நம்மளுடைய அணு ஆயுதம் வந்து நம்மளுடைய முக்கியமான சொ- அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? நமக்கு அணு ஆயுதம் எப்படி இருந்தா நிலம், கடல், வானம் இந்த மூன்று வழியிலே நம்ம எதிராளியை தடுக்க முடியும். அதே சமயம் நம்ம இப்படி பார்த்தோம்னாக்கா நம்ம மிகவும் பொறுப்பான முதிர்ச்சியான அணு ஆயுதம் தான். அதாவது நம்ம வந்து பேசுறதோ அது மாதிரி செய்யறது கிடையாது. ஸோ நம்மளுடைய
நம்ம முக்கியமா சர்ச்சைகள தவிர்த்துடுறோம்ல சார். சர்ச்சைகளுக்குள்ள நம்ம போறதில்ல. நம்ம வந்து அந்த அந்த நாடுகளுக்கிடையே ஒரு அமைதி ஏற்படணும் அப்படிதான் நம்ம வேல பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிட்டரன்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை வந்து நம்ம வந்து இதை எதிர்த்து நம்ம வந்து எந்த ஒரு தாக்குதலுக்கும் நம்மளை யாரும் செய்ய முடியாதுங்கிற அனுபவத்துல நம்ம இதை வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ நாடு உற்பத்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் இந்த அரசாங்கம் பல முயற்சிகள் எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்துட்டு நீங்கள் எப்போ போனோம் எல்லாருமே ப்ரொடக்டிவ் லிங்க் இன்சென்டிவ்ஸ் அதை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்காலத்தில் நமது ராணுவம் இன்னும் நம்மளுக்கு தேவையான ஆயுதங்களை, வளர்ச்சியான ஆயுதங்களை இந்தியாவிலேயே செய்யறது நம்மளுக்கு உதவியாக இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான இது இந்த விண்வெளி தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி, அதிலும் நம்ம மிகவும் உயர்த்த நிலையில இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பல வெளிநாடுகள், அதாவது பல வெஸ்டர்ன் கண்ட்ரீஸோட சேட்டலைட்டை நம்ம வந்து இப்போ நம்மளுடைய ராக்கெட் மூலமாக மேலானது அந்த விதத்துலையும் நம்ம மிகவும் உயர்ந்த நிலையில இருக்கும்.
ம்.
ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாட்டோட வளர்ச்சி எல்லா விதத்துலையும் சரிசமமாக சேர்ந்து போகணும்.
ம்.
அது இதில் பார்த்தாக்க அது எல்லா விதத்துலையுமே வந்து
ஆமா. நீங்க சொன்னது ரொம்ப உண்மதான். ஏன்னா, விண்வெளிய பொறுத்தவரைக்கும் அது வந்து அ நம்ம அதுல அதுல வந்து அதுல சாதனை படைக்க முடியுமா அப்படின்ற ஒரு நிலைமை இருந்து, இன்னைக்கு வந்து உலக வேற வேற நாடுகள்ல உள்ள அவங்களுடைய ராக்கெட் எல்லாம் நம்ம விடுற அளவுக்கு வந்திருக்கோம். அதே மாரி தமிழ்நாட்டிலயும் குலசேகரப்பட்டினத்தில இன்னொரு ஒரு விண்வெளி மையம் அமைக்க போறாங்க. அ இதெல்லாம் வந்து ஒரு தொழில்நுட்ப ரீதியாக மட்டும் இல்லாம, நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தையும் இந்தியா இன்னைக்கு வச்சிருக்குது. ஸோ
இன்னொன்று இது இன்னும் தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி இந்த இந்த விண்வெளி துறையிலையும் அணுகாயுத துறை எந்த அந்த துறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டிலேருந்து உங்களுக்கு நிறைய பங்கு இருக்கு.
ஆமா.
அவங்க நிறைய செய்முறைத்தாங்க இருக்கார்.
ஆமா. அதுல அ அதுல ஒண்ணு நான் சொல்ல சொல்லணும்னு நெ
தமிழகத்துக்கு பெரிய பெருமை உண்டு சொல்றேன்.
ஆமாமா. அ இப்ப இ இ அதாவது சக்தி சாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒ அ ஒரு நிறுவனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்து என்னன்னா, உலகம் முழுசுலயும் இருந்து பன்னிரண்டாயிரம் பெண் குழந்தைகள வச்சு, ஆ அ அந்த சக்தி சாட்ட வடிவமைச்சுட்டு இருக்காங்க. ஸோ, அவங்க வந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல அத வந்து விண்ணுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அ ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு உற்சாகம். இந்த தொழில்நுட்பம் வந்து ஒரு புதிய தொழில்நுட்பமாக இருந்தா கூட, அதுல வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு, அதுல தைரியமா வந்து நம்ம இறங்கி பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா. அரசு வந்து அதுக்கு ஊக்கம் குடுக்குது அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஒரு அம்சமா கருதலாம். ஸோ அதுக்கப்புறம் சார், அதாவது இளைஞர்கள பத்தி நம்ம இதுல கண்டிப்பா பேசியாகணும். ஏன்னா, உலக அளவில வந்து நம்ம மக்கள் தொகையில பெரும்பாலான தொகை வந்து இளைஞர்கள். ஸோ இந்த இளைஞர்கள் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு எவ்வளோ முக்கிய பங்கு வகிக்கிறாங்க? ஏன்னா, நான் திருப்பி என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்களும் பார்த்திருப்பீங்க மத்த நாடுகள்ல இளைஞர்கள் எப்படி இருக்காங்க, நம்ம நாட்ல என்ன மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் இருக்கு, சூழ்நிலை இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லுங்க சார்.
சரி, நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம நம்முடைய நாடு மிகவும் இளமையான நாடு. ஸோ நம்மளுடைய மக்கள் தொகை மிகவும் அதிகம் இருந்தால் கூட சராசரி வயது நம்மளுடைய நாட்டோட வயது இருபத்தெட்டு வயசு தான் இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பொருளாதார நாடுகள்ல மக்கள் தொகை வந்து சுருங்கிட்டே வருது. இதனால என்ன ஆகுதுனாக்கா மக்கள், நம்மளுடைய மக்கள் பிற நாடுகளுக்கு சென்று அந்த நாடுகளை மிக சிறப்பாக செயல்படுகிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யூஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல மிக பெரிய பதவிகளை நம்முடைய நாட்டு மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அது தவிர இப்போ நம்மளுடைய நாட்டை உடைய மக்களும் நம்ம நாட்டிலிருந்து
வெளிய போயிருக்கு. ம், ம்.
அவங்கள மக்களை நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தாறு மில்லியன், அதாவது மூணு புள்ளி ஆறு கோடி மக்கள் இங்கிருந்து வெளியிட்டாங்க.
ம்.
அவங்க எல்லா இதுலையுமே மிக சிறப்பாக செஞ்சுட்டாங்க.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதிரான மீதி மீதி நாடுகளை நம்ம வந்து பார்க்கும் பொழுது நம்ம நாடு பார்த்தா தான் நம்மளோட ஆங்கிலம் பேசும் திறன். ஸோ நம்மளுடைய இந்த ஸ்டெம்னு சொல்லுவாங்க, அதாவது science and technology, engineering and மேத்தமேட்டிக்ஸில் நம்மளுடைய கல்வி திறன், நமது கலாச்சாரம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நம்மளை மட்டும் உள்படுத்தலை, வேறு நாடுகளுக்கும் இது அவசியமாக தேவைப்படுது. நான் முன்னாடியே சொன்னேன், ஐடி சேவையில் நம்ம முதல் தரமாக இருக்கும், அதற்கு இதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரி நம்முடைய மக்கள் தொகை, இளமையான மக்கள் தொகை இன்னும் காரணம் நம்ம வந்து இளமையான மக்கள் தொகை வந்து சுலபமாக நவீன கருவிகளுடைய எப்படி பயன்படுத்துவது, அதை எப்படி நம்ம வந்து அப்சார்ப் பண்றதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக முடியும். நம்மளுக்கே இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்யூட்டரில் நான் என் பையனை கூப்பிட்டு தான் சரி பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இளைஞர்கள்னாக்கா அவங்களுக்கு அவங்களுடைய அந்த என்ன சொல்றது, எதையுமே தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு விவரம், எதையுமே தூக்கி செய்கிற ஒரு குணம், அதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு நாடு இளமையாக இருக்கும் பொழுது அந்த நாடுக்கு அது ஒரு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது.
அதே தொழில்நுட்பம் வந்து இப்ப இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து இந்த ஃபைவ் ஜி தொழில்நுட்பம், சிக்ஸ் ஜி தொழில்நுட்பம்லாம் பார்க்குறாங்க. ஆனா, இன்னும் வளர்ற வளர்ந்து வருகிற சந்ததி வந்து அவங்க இன்னுமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட் லேர்னர்ஸு லேர்னர்ஸா இருக்காங்க. இப்போ வந்து அஞ்சாம் கிளாஸுக்கு கீழ படிக்கிற பிள்ளைங்க கூட அந்த டெக்னாலஜியில வந்து அவ்ளோ சீரியஸா அத வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்ற ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு.
தொடர்ந்து முயற்சி. இப்போ பழைய காலத்துல சொல்லுவாங்க எப்படின்னாக்க, இந்த மாதிரி இந்த இப்போ இருக்கிற பசங்கள்லாம் சரியில்லை எனக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிறவங்க நம்ம பண்றதை விட இன்னும் நிறையா இருக்கு செய்யறாங்க.
ஆமா.
நிறையாவே அனுபவமாக இருக்காங்க, நிறையா புத்திசாலியாகவும் இருக்காங்க.
ம்.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
ம். ஸோ உலகம் முழுவதும் இருக்கிற இந்த இந்தியர்கள் வந்து பெருமளவுல அ நம்ம நாட்டுல நெறைய முதலீடுகள் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஒரு முந்தி வந்து இ- இந்தியர்கள் வெளியில போய் படிக்கிறதோ, இல்ல வந்து அவங்க போய் அங்க செட்டில் ஆகுறதோ அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. அ விமான பயணம், அதுக்கப்புறம் வெளிநாட்டு பயணம் அப்படின்றதே ஒரு அரிதாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது மாதிரி ஒரு நிலைமை இல்லாம, நெனச்சா உடனே வந்து ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்றாங்க. அப்புறம் அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஆண்களும் சரி, பெண்களும் சரி. ஆனா இந்திய இந்திய பெண்கள் சாரி இந்திய மக்கள் அப்படின்னும்போது, இந்திய இந்தியர்கள அதிகமா அவங்க விரும்புறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குல்ல. நமக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. அ நம்ம வந்து அந்த குடும்ப பாரம்பரியம், அ குடும்பத்த பாதுகாக்கிறது, அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம இருக்கோம். அது ஒரு முக்கியமான காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஃப இந்த ஃபேக்டர்.
நீங்க நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப சரியானது. இதை வந்து ஆங்கிலத்துல வந்து சாஃப்ட் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மென் சக்தி. ஆஹ் உங்களுக்கு வந்து ஹார்ட் பவர். ஹார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ராணுவம் அது இதெல்லாம் ஹார்ட் பவர். சாஃப்ட் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென் சக்தி என்னென்ன, அது நம்முடைய கலாச்சாரம், அது ரொம்ப முக்கியம். அது நீங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நிதானமான நிலைமையை நம்ம கலாச்சாரம் இருக்கிறதுனால அது வந்து எல்லாருமே வந்து விரும்பி பார்க்குறாங்க. புத்தகம் பார்த்தோம்னாக்கா நமக்கு தத்துவம், அதாவது பிலாசபி, அதாவது நம்மளுடைய நாட்டுடைய தத்துவம், அது வந்து மொத்தமான தத்துவத்தை பேசுறேன். அதை தவிர பார்த்தீங்கன்னா பௌத்தம் மற்றும் இந்த மதத்துடைய உலகளாவிய பரவல், அதை மட்டும் இல்லை, நமது திரைப்படத்துறை, நமக்கு உணவு, நமது நடனங்கள், இலக்கியங்கள் எல்லாமே நமக்கு உலக செல்வாக்கு நிறைய உணர்கிறது. இதை தவிர நம்முடைய மத சதிக்கும் தன்மை, நமது ஜனநாயக அரசு, அரசின் ஸ்திரத்தன்மை நமக்கு உலகளவு மிகப்பெரிய இருக்கும். நான் முதல்ல சொல்றேன், இந்த தேர்தல்கள், அமைதியான அரசியல் மாற்றங்கள், இது வந்து நம்ம வந்து நம்ம நாட்டுல எப்பவும் நடக்கிற ஒரு விஷயம். அதெல்லாம் நம்ம வந்து இதை வந்து ஒரு பெரிய விஷயமா நடக்கிறது. பட் ஆனால் இது வந்து பொதுவான விஷயம் இல்லை. வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய நாடுகளில் தேர்தல்கள், அமைதியான அரசியல் மாற்றங்கள்ன்றது நடக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான காரியம். ஸோ நம்ம கேட்கணும் இன்னும் என்ன சொல்லுறாங்க அப்படின்னா, நம்ம அதனால நம்ம எல்லாரும் எப்படி பார்த்தாங்க, ஒரு பொருளாதார நாடாக, அதாவது ஒரு ஒரு பொருளாதார நாடாக முன்னேற்றமான நாடாக பார்த்தாங்க, எமர்ஜிங் எக்கானமி சொல்லுவாங்க. இப்போ நம்ம எப்படி போனாக்க நம்ம உலக அமைப்பை வடிவமைக்கும் நாடாக இருக்கும். அதாவது குளோபலி பாலிசிஸ்டிக் கண்ட்ரியாக நம்ம இப்போ மாறி இருக்கோம். அது வந்து நம்முடைய அரசாங்கத்தின் கொள்கை. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதாவது டெவலப் கண்ட்ரி, அதாவது வளர்ச்சி அடைந்த நாடாக மாறுவது நம்மளுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
விக்ஷன் பாது. ம். ம். ம்.
இதை நாம் எல்லோரும் சேர்ந்து இணைந்து கண்டிப்பாக செய்யும்.
ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து உங்க அலுவல்கள் மத்தியில அ எங்க நேயர்களோட, நீங்க டெல்லியில இருந்தாலுமே வந்து தமிழ் நேயர்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமா எல்லா தரப்பு பத்தியும் நீங்க அழகா பேசுனீங்க. அதுக்காக ஆல் இண்டியா ரேடியோ சென்னை மூலமாக உங்களுக்கு ரொம்ப நன்றிய நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
என்னோட நன்றி.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணலின் மூன்றாம் பகுதி. பங்கேற்றவர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறை முன்னாள் செயலர். உடன் உரையாடியவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.